உள்ள இருக்கு.
அது இல்லை, இல்லைங்க, பேட்டரி இல்லைங்க. இன்னொரு மைக் இல்லை, அந்த மைக்கு
இல்லப்பா, அவன் கொண்டு வருவான். இங்க வைக்க மாட்டான். இங்க எப்பயும் ஒரு மைக் தான் இருக்கும். அந்த எலக்ட்ரீஷியன் சொல்லி.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய புதுமை இலக்கிய தங்களுடைய தலைவர் ஐயா பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, நிகழ்விற்கு வரவேற்புரை ஆற்றிய அன்பு தம்பி அவர்களே, நிகழ்விலே தோளும் சொற்பொருள் நிகழ்த்துவதற்காக இருக்கக்கூடிய போராளிகளே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்களே, நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து மிகுந்த சிரமத்திற்கிடையே இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நெறிய ஆளுகை செய்து அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி கலையரசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை பெரியாருடைய 146வது பிறந்தநாள் 1006ஆம் ஆண்டு நிகழ்வு புதுமை இலக்கிய தென்றலுக்கு என்கின்ற இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கு முத்தாய்ப்பாக தோளும் சொற்போர் என்பது இங்கே நடைபெறுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். அதில் பேசுவதற்காக ரொம்ப பிரபலமான பேச்சாளர்கள் வந்திருக்கிறார். அதே போல தற்போது வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர்களாகிய தொண்டரும் தம்பி பொன்னேரி சுரேஷ் இவர்கள் இருவரும் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே பேச்சாளர்களாக நாடறிந்த நல்ல பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய மணியம்பி வந்திருக்கிறார். அதே போல தம்பி சுரேஷ் வழக்கறிஞர் வந்திருக்கிறார். இந்த 4 பேர்கிட்ட நான் எப்படி மாட்டி விழிக்க போறேன் அப்படிங்கிறதுக்காக தான் மைக்கை நடுவில் வச்சிருக்கேன், அதே கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால வேற வழியில சுட்டி மாதிரி பேச வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பொதுவாக தந்தை பெரியார் அவர்களை பற்றி பலர் பல விதமாக பேசும்போது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் ஒரு முறை கவிதையாக முரசொலியிலே வந்து எழுதினார். நான் இப்ப படிச்சுட்டு இருக்கிற நேரம் அப்போது அந்த கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய வித்தியாசமாக இருந்தது. மானிடம் தேன் சிட்டு மயில் குயில் மாடப்புறா குஞ்சி மகேந்திரம் குளிர்மலைச் சோலை அதுவே தமிழ் இனம் தமிழ் இனம். சோலையில் குளம் மலைப்பாம்பு ஒன்று படுவென வாயை திறந்து நெளிந்தது அதுவே தகாயிரம். சோலையில் குளவும் சுந்தர உயிர்கள் சூது பாம்பின் ஆலை வயிற்றில் அகப்படுவதோ என எண்ணி காலை கதிர்வழி மாலை செவ்வா நிறவும் கொண்டு பாலை போல் தடியும் கொண்டார், தாடியும் கொண்டார், தடியுடன் பாய்ந்தார். அவரே பெரியார். வைதிக அறமும் அவரை வாளால் அடித்தது, வைக்க வீரராய் வீழ்த்தி காட்டினார். ஜாதி வெறி, மத வெறி, சனாதன வெறி என்ற ஆதியில்லா அத்தனை வெறிகளும் அகன்றிடுகை சோலை விடுத்து என்று அதிர்ந்தது முரசம். அதுவே பெரியாரின் பேச்சா என்று பெரியாருடைய பேச்சை பற்றி ஒரு அழகான ஒரு கவிதையை சொன்னார். அந்த தந்தை பெரியாருடைய பேச்சிலே சமத்துவம் வந்திருக்கிறது, சகோதரத்துவம் வளர்ந்திருக்கிறது, மூடநம்பிக்கை ஒழிப்பு வந்திருக்கிறது, பார்ப்பன ஆதிக்க ஒழிப்பு வந்திருக்கிறது, அதே போல பெண்ணடிமை ஒழிப்பு என்பது வந்திருக்கிறது, சாதி ஒழிப்பு வந்திருக்கிறது. இவை எல்லாம் வந்தால் கூட இது எது மிக முக்கியமாக இருக்கிறது என்பதுதான் இப்போதைக்கு தீர்மானிக்க வேண்டிய ஒரு பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். அதுக்குதான் வந்து சூழலும் சொற்போர். சொற்போர் என்று சொன்னால் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வதில்லை, தங்களுடைய கருத்துக்களினால் மிக வன்மையாக வலிமையாக பேசிக் கொள்வதுதான். அப்போ பழைய பட்டிமன்றங்கள்லாம் கேட்டவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதான் சொல்லுவாங்க, நடுவர் அவர்களே ரொம்ப முக்கியானதான், நடுவர் அவர்களே இவர் வந்து சிவாஜி பிராண்ட் அல்வா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சிவாஜி பிராண்ட் அல்வானா, சிவாஜி பிராண்ட் அல்வானா பாத்திரத்தோட ஒன்றி இருக்கிறது, அதுக்கப்புறம் பாத்திரத்தோடு வெளியிலே வராது, அதான் சிவாஜி பிராண்ட். அதே போல நீங்கள் பாத்திரத்தோடு வெளியே வராது. இன்னொன்று பெரிய ஒற்றுமை இவங்களுக்குள்ள இருக்குதுன்னா, யாரும் அவருடைய கருத்து வந்து வலியுறுத்துவார்களே தவிர மற்ற கருத்து வந்து தப்புன்னு பேச மாட்டாங்க. அதுவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இது எது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது வந்து ஐயா கடைபிடித்தா ஐயாவுடைய கொள்கையில தொண்டுல வந்து ரொம்ப அதிகமாக வந்து சிறப்பாக இருப்பது எதுங்கிறதா பேசுவாங்களே தவிர இது தப்பா இருக்குது அது சரியா இருக்குதுன்னு பேசுவதற்கு ஒட்டி வெட்டி பேசுவதற்காக இருக்கக்கூடிய இது சிலப்பதிகார பட்டிமன்றம் கிடையாது. இன்னொன்று, தமிழருடைய நெறி என்பது உலகளாவிய நெறி என்று எல்லோரும் சொல்வார். பழந்தமிழ் உலகத்தை பார்த்தது எது என்று சொன்னால் தமிழ்நாட்டை மட்டும் பார்த்தார், அவருடைய நாட்டை மட்டும் பார்த்தாதான் உலகம் என்று சொன்னார். அதுவும் கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிமுகம் முதற்ற உலகு என்று சொல்லக்கூடிய வள்ளுவருடைய குரலை தவிர்த்து விட்டு பார்த்தால், நீங்கள் வந்து கம்பனை பார்க்கும்போது உலகெல்லாம் உணர்ந்துவது உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அவைகளா விளையாட்டுடையவா தலைவர் அனவர்க்கே சரணாங்களே என்று உலகத்தை முதன்மையாக சொல்லி சொன்னது. அதே போல சேக்கிழார் சொல்வார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வெடியன் அலைகள் சூரிய நம்பளத்தாழ்வான் மலர் சிலம்பி வாய்ப்பு. இதெல்லாம் உலகத்தை பற்றி சொல்றீங்க, நான் பாடுகிறேன் காவியம், ராமனுக்கு எதிராக ராவணன் காவியத்தை நான் பாடுகிறேன் என்று சொல்லி புலவர் குழந்தை அவர்கள் நேற்றுதான் அவருடைய நினைவு, அவர் பாடினார். உலகம் ஊமையா உள்ள அக்காலையே பல கலைப்பயன் பாங்குற தாங்கியே இலகி நின்று யான் என்ற மொழிக்கெல்லாம் தலைமையாம் தமிழ் தாயினை போற்றுவோம் என்று உலக அளவில் பார்த்தார். அவர்கள் பார்த்திருக்கிற உலகம் 64 திருவிளையாடல்கள் எங்கே ஆடினார்கள் என்று சொன்னால் அந்த மதுரையை சுற்றியே திருவிளையாடல். தப்பித்தோட ஒரு திருவிளையாடல் கூட தொண்டை நாட்டில் கிடையாது, அதுக்கப்புறம் வந்து பாண்டி நாட்டுல கிடையாது, இது எல்லாமே வந்து அந்த சோழ நாட்டுல கிடையாது, எல்லாமே அவங்களுக்கு தேவை அப்பத்தி உலகம் எது என்று சொன்னால் மதுரை தான் உலகம். மதுரை தவிர வேற எந்த பெரிய உலகமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் புலவர் குழந்தை பாடும்போது மற்ற எல்லா உலகமும் தெரிய வேண்டும். உலகமெல்லாம் இருக்கக்கூடிய அளவு வந்து பெரிய அளவு வந்து தெரிய ஆரம்பிச்சது. எப்படி எப்படிலாம் உலகம் இருக்கிறது என்பதை பற்றி பேசுவது அவருக்கு சரியாக இருந்த காரணத்தினால அவர் உலகம் ஊமையாக இருக்கு. உலகம் ஊமையாக இருந்த அந்த காலத்திலேயே மற்ற இடங்களை சொல்றார். இதெல்லாம் இருக்கும்போது பலகலை பயிர் பாங்குற தாங்கியே இலகி வந்து யார் என்ற மொழிக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய தமிழ் தாயினை போற்றும் என்று அவர் வந்து மிக அருமையாக அந்த பாடலை பண்ணி அங்கே உலகளாவிய சிந்தனை. இப்படித்தான் தமிழர்கள் உலகெல்லாம் போக வேண்டும் என்பதற்காக தான் தந்தை பெரியார் வந்து பாடுபட்டார். தமிழ் மொழி உலகமெல்லாம் போக வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார். அப்படி பாடுபட்டதன் விளைவுதான் தமிழை புகழ்வதும், தமிழை பற்றி பெருமையாக பேசுவதும், தமிழுடைய கலாச்சாரம் அப்படி இருந்தது, நாகரிகம் அப்படி இருந்தது என்று சொல்வதும், அவர்கள் வந்து சிவபெருமானை வணங்கினார்கள் என்று சைவர்கள் பேசுவதும், வைணவத்தை போற்றுபவர்கள் திருமால் தான் முழுவதும் கடவுள் என்று பேசுவதும், அப்படி ஒவ்வொருவராக பேசிக் கொண்டிருக்கும் போது தந்தை பெரியார் தான் உடைய மொழி தமிழை முழுமையாக சமய மொழியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மொழி மாறி முழுக்க முழுக்க இது வந்து அறிவுபூர்வமாக மொழியாக மாற வேண்டும் என்பதற்காக தான் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அந்த எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ் உருகுறி அந்த போர்டுல வந்து கீபோர்டுல லை என்பது மிக சரியாக வந்து இப்போ பொருந்திருக்கு. அந்த பழைய லை பார்த்தா யானை மாதிரி வந்து வந்துடும். அதையெல்லாம் மாற்றி இன்றைக்கு பெரியார் கொண்டு வந்தார். ஆக மொழி சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கார். பெண்ணுரிமை ஒழிப்பதற்காக பெண்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஐயா பேசி பேச்சுக்கள், பெண் என் அடிமையானால் என்கின்ற அந்த பொழிவு, அந்த புத்தகம், மூடநம்பிக்கை ஒழிப்பு என்பதில் எப்படியெல்லாம் மூடநம்பிக்கை இருக்கிறது என்பதை பற்றி தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. ஆகவே தந்தை பெரியாருடைய தொண்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய எது என்பதை பற்றி பேசுவதற்காக, அதை விளக்குவதற்காக இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்கள் சார்பிலே நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதிலே முதலாவதாக வரக்கூடிய பேச்சாளர் நமது குழந்தை தொண்டர். தொண்டரம் பேசக்கூடிய அந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு என்கின்ற தலைப்பிலே வந்து தொண்டரம் பேசுது. எனக்கு ரொம்ப இந்த தலைப்பை வந்து மணியமை கொடுத்துதான் ரொம்ப நல்லா தரும். ஆனா மைக்கு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். 10 நிமிஷம் பேசுவானா? ஆஹா, அதெல்லாம் கிடையாது. நீ என்ன 10 நிமிஷம் என்ன சொல்றது, 20 நிமிஷம் பேசுவேன், இல்லைன்னா அரை மணி நேரம் பேசுவேன்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. நல்லா பரவாயில்ல, தொண்டரத்தை கொடுத்துருக்காங்க. தொண்டர் ஒரு பெண்ணாக இருந்தாலும் கூட தந்தை பெரியார் காண விரும்பிய குத்துலக பெண்ணின் வரிசையிலே இப்போது வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். அந்த குழந்தையை மழலை மொழியை கேட்டு மகிழ்ந்த நாம் இன்றைக்கு மேடை தமிழை கேட்டு வியக்கப் போகின்றோம். அப்படி வியப்பது நமக்கு வந்து மிகவும் சாதாரணமானது அல்ல. நம்முடைய குடும்பம் நமது கழக குடும்பமாக வளர்ந்திருக்கின்றது. இன்னொன்று, தந்தை பெரியார் அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னார். ஐயா, பெண்களுக்கு என்னதான் உரிமை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பெரியார் சொன்னாரு, ஆண்களுக்கு என்னெல்லாம் எவ்வளவு கொடுக்குறீங்களோ சதவீதம் அதே அளவுக்கு பெண்களுக்கு கொடுங்க அப்படின்னாரு.
ஐயா பெண்களை பற்றி பேசும்போது சொன்னாரு, இந்த நாட்டில் வந்து பெண்களால் ஆகக்கூடிய காரியம் எதுவுமே இல்லை. ஒரு காலத்துல வந்து பிரதமராக இருக்கிறது வந்து தலைவராக இருந்தா ஆண்கள் தான் இருக்கணும். இன்றைக்கு பிரதமர் இந்திரா காந்தி இருக்கிறாரு, நல்லா தானே செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பிரதமர் இந்திரா காந்தி போகிறார். ஆக அந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய தந்தை பெரியார் பெண்கள் அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும். அப்போது பிளைட், அதாவது பைலட்டுகளா பெண்கள் யாரும் இல்லை. முக்கியமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய வேலை ஒன்று டீச்சர் வேலை, இல்லைன்னா வந்து கிளார்க்கா இருக்கக்கூடிய வேலை. இந்த ரெண்டு வேலையை தான் பெருசா கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஐயாவுடைய மறைவுக்கு கொஞ்சம் முன்புதான் டாக்டர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல இந்த பெண்கள் போலீஸ்காரர்களாக வந்ததுக்கான ஒரு சூழல் உருவானது. பெண்கள் அதிகமானவர்கள் வந்து படிப்பதற்கான ஒரு வேலை, அந்த ஒரு வாய்ப்பு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது. அதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான காரணம் ஐயா அவர்கள் ஒவ்வொரு திருமணத்திலும் பெண்களை அழைத்து உட்கார வைத்து அவரிடம் வந்து ரொம்ப தெளிவான ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்பெல்லாம் வந்து பெண்கள் உட்காருனா பெட்ஷீட்டை போட்டுருவாங்க, ஆண்கள் உட்கார்ந்து தனியா சேரை போட்டுருவாங்க, எல்லாம் பெஞ்சை போட்டு உட்கார வைப்பாங்க. இப்ப ஐயா வந்து கேட்பாரு, நீங்க வந்து பாருங்க, உங்களை வந்து என் கட்சிக்காரனே மரியாதை இடத்துல பாருங்க, உங்களை பார்த்து கீழே உட்கார வச்சுருக்கான், ஆம்பளை எல்லாம் மேல உட்கார வச்சிருக்காங்க, இதுவே பெரிய இது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆக அதை கேட்கும்போது அப்பதான் நிறைய பேருக்கு சொற்கணும் வரும். இந்த தாலி எதிர்ப்பு அல்ல தாலி வந்து நீக்கம் என்கின்ற அந்த ஒரு சிந்தனை என்பது தந்தை பெரியாருக்கு வந்தக்கூடிய மிகப்பெரிய தனித்த சிந்தனை. அதை பற்றியெல்லாம் அவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை எல்லாம் வந்து எடுத்து பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும். மற்ற நாடுகள்லாம் வந்து அண்ணா அவர்கள் சொன்னது போல மற்ற நாடுகளை பேசுவார்கள் சிறு சிறு அரங்கங்களிலே, அவர்கள் சொல்வார்கள் சில சில வார்த்தைகளை, அதை காது கொடுத்து கேட்போம், கேட்டுவிட்டு அமைதியாக சென்று விடுவார்கள். ஆனால் அந்த பெரியார் மட்டும் இயக்கமாக நடத்தி அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த, மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பெண்கள் இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்து இன்றைக்கு பல துறைகளிலும் முன்னேற்றமாகி வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நமது தொண்டர் அவர்கள் பெண்ணடிமை ஒழிப்பு தான் தந்தை பெரியாருடைய தொண்டிலே முதன்மையாக இருக்கிறது என்பதை பற்றி பேசுவதற்கு வருகிறார். வருக குழந்தை, நன்றாக பேசுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது போட்டுருங்க, போடுங்க, போடுங்க.
போட்டுக்கோ.